மீனாவுக்கும் சபேசனோட அம்மாவுக்கும் சமையல் கட்டுல ஒரே வாக்குவாதம், பயங்கர சண்டை. மாமியாருக்கும் மருமகளுக்கும் இப்படி சண்டை வர்றது ஒன்றும் புதுசே இல்லை. சபேசன் ஹாலில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டே தன்னோட மனைவிக்கும் அம்மாவுக்கும் நடக்கிற சண்டைய பொறுமையா கேட்டுட்டே இருக்காரு. ஆனா அதுல இன்வால்வ் ஆகவே இல்லை. மீனா கத்த ஆரம்பிக்கிறா, உங்களை யார் இந்த வேலையை பண்ண சொன்னது? உங்க ஒண்ணு விட்ட அண்ணனுக்கு காரியம்னாக்கா கடையில போனீங்கன்னா மைசூர் பாக் வாங்குனீங்கன்னா படையில போட வேண்டியது தானே, அதை விட்டுட்டு நீங்களே தான் செய்யணுமா? இவ்ளோ நெய் இவ்ளோ சர்க்கரை எல்லாத்தையும் வீணடிச்சு பாப்பா அந்த மைசூர் பாக்க வாயில போடவே முடியல, அப்படியே கல்லாட்டமா இருக்கு. இந்த வயசான காலத்துல உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? மீனா கத்துறா. அம்மா கொஞ்சம் நொடிஞ்சுதான் போறா. உடனே அவ சொல்றா, ஏண்டிமா கொஞ்சம் குனிஞ்சு மூக்கு கண்ணாடியை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நான் எழுந்துக்கிறதுக்குள்ள பாகு முத்திடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அதுக்கு என்னடி பண்றது? எல்லாருக்கும் தவறுறது சகஜம்தான். எங்க ஒண்ணு விட்ட அண்ணனுக்கு நானே செய்யணும்னு ஆசைப்பட்டு பண்ணேன், ஆனா இதை நீ புரிஞ்சுக்காம இவ்ளோ கத்திட்டு இருக்க, இப்ப என்ன மைசூர் பாக்கு தானே போட்டு விடு அப்படின்னு அம்மா சொல்றா. ஆனா மீனா விடுற மாதிரி இல்ல. ம் ம் எனக்கு என்ன வந்தது, நல்லது சொன்னா உங்களுக்கு புரியாதே, இந்த வயசான காலத்துல இது அதை எடுத்து போட்டு கிச்சன்ல உருட்டிட்டு இப்படி நீங்க என்ன கஷ்டப்படுத்திட்டே இருங்க அப்படின்னு மாமியார் ஒண்ணு சொல்ல மருமகள் ஒண்ணு சொல்ல சண்டை உச்சத்தை தொடும் போல இருக்கு. ஆனா சபேசன் யார் பக்கமும் பேசாம சேஃப் கேம் எப்படின்னா அமைதியா நியூஸ் பேப்பரை பிரிச்சுட்டு உட்காந்துடுறது. மீனா பேசின வார்த்தைகள் அதிகம்தானோன்னு சபேசனுக்கு தோணுச்சு. ஆனா அம்மாவை பத்தி யோசிச்சு பாக்குறான். இந்த அம்மா மாத்திரம் லேஸ்பட்டவங்களா? அவங்களுக்கு வயசு இருக்கும் பொழுது அவங்க என்ன ஆட்டம் போட்டாங்க. தன்னோட அப்பாவோட அக்காவை வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டாங்க. அவங்கள வீட்டை விட்டு விரட்டணும்னு எவ்வளோலாம் டிராமா பண்ணியிருப்பாங்க. இந்த பெண்கள் மட்டும் ஏன் ஆண்டாண்டு காலமா இதே மாதிரி இருக்காங்க? இவங்களுக்கு கொத்தடிமைகளா இருக்கிறது ஆண்கள் தானோ அப்படின்னு சபேசன் யோசிச்சுட்டே பேப்பரை படிச்சிட்டு இருக்காரு. News Picks India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பிளேலிஸ்டில் rathi storypedia அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சுவாரஸ்யமான பல கதைகளை நீங்க கேட்டு மகிழலாம். சரி, இப்ப கதைக்குள்ள போலாமா? சபேசனோட அம்மா பங்கஜம் ஒரு தட்டுல ரெண்டு மைசூர் பாக்க வச்சு எடுத்துட்டு வந்து சபேசன் கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாடா நீ சாப்பிடு, நீயான இதை சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. உடனே சபேசன் சாப்பிடுறதுக்கு முன்னாடி அம்மாவை பாக்குறதுக்கு பாவமா இருந்தது. ச்சே, அந்த காலத்துல அம்மா என்ன ஆட்டம் போட்டு தன்னோட கணவன் வீட்டு மனுஷால் ஒருத்தரையும் வீட்டுக்குள்ள சேர்க்காம இருந்தாலும் இப்ப நொடிஞ்சு போய் தள்ளாத வயசுல இருக்கிற அம்மாவை பார்க்கும்பொழுது பாவமா தான் இருக்கு. அதையெல்லாம் சொல்லி குத்தி காட்டி அவ மனசை கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு அமைதியா அவன் எதுவுமே பேசுறதில்ல. அம்மா கிட்ட, ஏம்மா அவ சொல்ற மாதிரி நீ ஏம்மா இந்த வயசுல இவ்வளோ கஷ்டப்படுற, இதெல்லாம் வெளியில இருந்தே வாங்கி இருக்கலாமோ இல்லையோ அப்படின்னு சொல்றதுக்குள்ள பங்கஜத்துக்கு கோவம் மூக்குக்கு மேல வந்துடுது. ஆமாண்டா சொல்லு, இப்பதான் உன் பொண்டாட்டி அவ்வளோ பேச்சு பேசி முடிச்சா, இப்ப நீ பொறுமையா எனக்கு சொல்ற மாதிரி சொல்லி நீயும் அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ற. உன் பொண்டாட்டி இருக்காளே, அவளுக்கு நீ மட்டும்தான் வேணும், உன்னை சார்ந்தவங்க யாருமே வேணாம். நீ எப்படிடா நான் பெத்ததால தானே நீ வந்த, நீ என்ன வானத்துல இருந்து அப்படியே குதிச்சிட்டியா என்ன? பொறி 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 பொறின்னு பொரிஞ்சு தள்ளிடுறாங்க அம்மா. சபேசனுக்கு ஏண்டா வாயை கொடுத்தோமோன்னு ஆயிடுது. அமைதியா அந்த மைசூர் பாக்கு கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு ஓரமா போய் உட்காந்துக்கிறாரு. செத்து போனது யாருன்னா குப்பு மாமா. குப்பு மாமாவால ஒரு பிரயோஜனமும் இந்த குடும்பத்துக்கு இல்லைன்றது சபேசனுக்கு நல்லா தெரியும், சபேசனோட அப்பாவுக்கும் நல்லா தெரியும். இவங்களோட நிலத்தெல்லாம் குப்பு மாமா ஊர்ல பாத்துக்கிட்டாரு. ஆனா அப்பா உயிரோட இருந்த வரைக்கும் வாய் தாண்டா அவனுக்கு சக்கரை கட்டி, அவனை நம்பி ஒரு வேலையும் கொடுத்துடாத அப்படின்னு அப்பா சபேசனை எச்சரிக்கை பண்ணி வச்சிருந்தாரு. அப்பா இறந்ததுக்கு அப்புறம் எப்பவாவது கொஞ்சம் குத்தகை பணம்னு கொடுப்பாரே தவிர கத்திரிக்காய், புடலங்காய், மாவடு அது இதுன்னு கொடுத்து பணத்தை ஏப்பம் விட்டுருவாரு. ஆனா இத பத்தி எதிர்த்து ஒரு வார்த்தை சபேசனோட அப்பாவாலையும் சொல்ல முடியாது, சபேசனாலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அம்மாவை சார்ந்தவங்களும் அவங்க பிறந்து விட்ட ஆளுங்களை பத்தியும் ஒரு வார்த்தை சொல்லிட்டா வீட்டுல பூகம்பமே வெடிக்கும்னு தெரியும். அதனால அமைதியா பல்ல கடிச்சிட்டு இவங்கெல்லாம் இருந்துடுவாங்க. இத யோசிச்சு பாக்குறாரு சபேசன். மனுஷ மக்களே ஆகாதே உன் பொண்டாட்டிக்கு, நீ மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு அம்மா இன்னைக்கு வாய்க்கிழிய பேசுறாளே. அன்னைக்கு அப்பாவோட அக்கா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்பாவோட அக்கா தான் அப்பாவை சின்ன வயசுல இருந்து வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட அக்கா வீட்டுக்கு வந்தப்ப அவங்கள எப்படி கவனிக்கணும்னு அப்பா ஆசைப்பட்டிருப்பாரு. அப்பா ரொம்ப ஆசையா அக்காவோட கையை பிடிச்சு சொல்லிட்டாரு, ஆயிரம் இருந்தாலும் நீ பண்ற மோர் களிக்கு சுவை வாய்ப்பே இல்லக்கா, அந்த டேஸ்ட் மாதிரி கிடையவே கிடையாது, எனக்கு கொஞ்சம் பண்ண அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான், அம்மாக்கு கோபம் மூக்கு மேல ஏறிடுது. அப்படியே கடு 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 கடுன்னு இருக்கா. நாத்தனாரோட சண்டை வலிக்கிறா. நீங்க பாட்டுக்கு எப்ப பாரு பொரிவிலங்கா உருண்டை முறுக்கு அது இதுன்னு எடுத்துட்டு வந்து கொடுத்துடாதீங்க, அவருக்கு உடம்பு முடியல, அப்ப மாதிரி இல்ல அவரோட உடம்பு, இப்போ வயசாயிடுச்சு, அதை மனசுல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றா. அப்பவே நாத்தனாருக்கு புரியுது ஏதோ சில்மிஷம் இருக்குன்ட்டு. ஆனா அவங்க ஆசை ஆசையா மாவை திரட்டி மோர்களி பண்ணி அழகா கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்ப சாப்பிடுற நேரத்துல அம்மா வந்து, ஷோ இந்த மோர்களில மாவு வேகவே இல்லை, அதோட நீங்க தாளிச்சு கொட்டுனீங்க பாத்தீங்களா, மிளகா வத்தலோட சேர்த்து ஒரு கரப்பாம்பூச்சியும் இருந்தது, இது என்ன பண்றது, யாரும் இதை சாப்பிட்றாதீங்க அப்படின்னு அந்த மோர்களிய அப்படியே எடுத்துட்டு போய் மாட்டு தொழுவத்துல மாட்டு தொட்டில ஊத்திடுறாங்க.
சபேசனோட அப்பாவுக்கு ஒரே வருத்தம். ஆனா பொண்டாட்டிய எப்படி தடுக்கிறதுன்னு தெரியல. உடனே அத்தை ஒரே அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுல கற்பாம்பூச்சியே இல்ல அப்படின்னு அத்தை சொல்றாங்க. ஆனா சபேசனோட அம்மா கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணாத குறையா இல்ல கற்பாம்பூச்சி இருந்தது, அதனாலதான் மாட்டு தொட்டில கொட்டினேன் அப்படின்னு சாதிச்சிடுறாங்க. வருத்தத்தோட கைய பிசைஞ்சிட்டு அமைதியா பாக்குறத தவிர வேற ஒண்ணுமே சபேசனோட அப்பாவால பண்ண முடியல. ரெண்டே நாள் தான் சபேசனோட அக்கா வந்த சோடே தெரியாம மூட்டை கட்டிட்டு கிளம்புறாங்க. அவங்கள வழி அனுப்புறதுக்கு கூட சபேசனோட அம்மா வெளியில வரல. அத்தை கிளம்பும்போது சபேசன் அவங்க கையை பிடிச்சிட்டு, இரு அத்தை ஏன் போற அப்படின்னு கேட்கும்பொழுது, இருக்கட்டும்டா கண்ணா, நீ என்னை பார்க்கணும்னா கிராமத்துக்கு வா, உங்க அப்பாவோட வா, சரியா? உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் செஞ்சு தரேன். உங்க அப்பா தான் ஊமை ஆட்டமா எதுவுமே பேசாம இருக்கான், நீயாச்சும் புத்தியோட பொழைச்சுக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு அத்தை போறாங்க. அந்த வலி அப்பாவோட முகத்துல இருந்தத இன்னைக்கும் யோசிச்சா சபேசனுக்கு மனசு ரொம்பவுமே வருத்தமா இருக்கும். சரி, அப்பா அத்தை காலெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு அம்மா அவளோட காலம் முடியிற நேரத்துல பரிதாபத்தோட காத்துட்டு இருக்கா. இப்ப அதையெல்லாம் சொல்லி என்ன பிரயோஜனம்னு சபேசன் அமைதியா இருந்துருவாரு. இப்ப சபேசன் மீனாவுக்கு பிறந்த பையனுக்கு பொண்ணு தேடிட்டு இருக்காங்க. வரவங்க எல்லார்கிட்டயும் மீனா சொல்ற ஒரே விஷயம், வர பொண்ணு நல்லா இருக்கணும், அவங்க சீர்சனத்தையெல்லாம் செய்யணும்ன்றதே கிடையாது. மருமகளை மாமியார் ஆட்டி வச்ச காலமெல்லாம் போயிடுச்சு. இப்ப மருமக தான் மாமியார் கண்ணுல விரலை விட்டு ஆட்டுறா. இது வரைக்கும் என் பையனை நான் ரொம்ப அழகா வளர்த்துட்டேன், நான் கோடு கிழிச்சேன்னா அதை தாண்டவே மாட்டான். ஆனா வரவ குடும்பத்தை பிரிக்காம எங்களை அனுசரிச்சு புருஷனோட சொந்த பந்தம் எல்லாரும் வேணும்னு அன்பா நடத்தணும். இது ஒண்ணு மட்டும் பண்ணிட்டா போதும். அந்த மாதிரி ஒரு நல்ல மாட்டு பொண்ணு எனக்கு வந்துட்டா நான் வேற எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு மீனா எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கா. சபேசனுக்கு இதை கேட்க கேட்க சிரிப்பு தான் வருது. மருமக மாமியாரை கொடுமைப்படுத்துறாளோ மாமியார் மருமகளை கொடுமைப்படுத்துறாளோ அது தெரியாது. ஆனா காலம் காலமா இந்த பெண்களுக்கு அடிமை சாசனம் வாசிச்சு இருக்கிறது இந்த ஆண் ஜென்மங்கள் தான் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு. இதையெல்லாம் இந்த பொண்ணுங்க எப்பதான் உணர போறாங்க? புருஷனை தன்னோட கைக்குள்ள போட்டுட்டு அவங்களுக்கு எதிரா ஒரு வார்த்தை பேச விடாம தடுத்து வச்சாலும் மாமியார் வீட்டையும் மாமியார் குடும்பத்தை சார்ந்தவங்களும் குறை சொல்லிட்டு இருக்கிறது ஆண்டாண்டு காலமா பெண்கள் பண்ணிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு சபேசனுக்கு தோணுது. ஒரு ஒரு வாரம் போது சபேசனோட அப்பாக்கு அடுத்த நாள் தவசம் வருது. திதி கொடுக்கணும், எல்லா ஏற்பாடும் நடக்குது. அப்போ மாமியார்காரி மருமக கிட்ட சொல்றா, நாளைக்கு திதி, அதனால இன்னைக்கு நைட்டு சபேசனுக்கு ஏதாவது பலகாரம் கொடுத்துடு, வழக்கமா போடுற சாதத்தை போட்டுறாத அப்படின்னு சொல்றா. உடனே மீனா சொல்றா, இந்த வழக்கத்தெல்லாம் இங்க கொண்டு வராதீங்க, அவருக்கு வயசாயிடுச்சு இல்ல, அவர் ஒரு கப்பு தயிர் சாதம் சாப்பிடலன்னா அவருக்கு ஒத்துக்காது. சும்மா இப்ப வந்து நம்ம பலகாரம்னா என்ன சப்பாத்தி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா அவருக்கு ஒத்துக்காது, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்றா.
உடனே பங்கஜத்துக்கு கோவம் வருது. அப்பா திதிக்கு ஒருவேளை சப்பாத்தி சாப்பிட்டா ஒத்துக்காதுன்னு சொல்ற பத்தியா, உபவாசம் இருக்கணும், என்ன புதுசு புதுசா சொல்லி கதை கட்டி விட்டுட்டு இருக்க. அவ்வளவுதான், பத்திக்கிச்சு. ரெண்டு பேரும் மாறி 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 சொல்லி சண்டை போட பொறுமைய கடைப்பிடிச்சிட்டு இருந்த சபேசன் அன்னைக்கு தாங்க முடியாம கோபமா கத்திடுறாரு. ரெண்டு பேரும் வாயை மூடுறீங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு மனுஷன் ஒண்ணு அம்மா சொன்னா கேட்கணும், இல்ல பொண்டாட்டி சொன்னா கேட்கணும். அவனுக்குன்னு தனியா ஒரு எண்ணம் இருக்கு, அவனுக்குன்னு ஒரு மனசு இருக்கு, அவனுக்குன்னு உடம்பு இருக்கு. என்ன சாப்பிடணும்னு அவன் முடிவு பண்ணணும்னு இந்த பொம்பளை ஜென்மங்க ரெண்டு பேரும் நினைக்கவே மாட்டீங்களா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பந்தாடுறதுக்கு தான் நான் இருக்கேனா அப்படின்னு கோபமா சபேசன் கத்துறாரு. காலம் முழுக்க ஒண்ணு அம்மா இல்ல பொண்டாட்டி, இப்படி அடங்கியே தான் நாங்க வாழணுமா? ஏமா நீ இவ்வளவு பேசுறியே, அன்னைக்கு அத்தை செத்ததுக்கு அப்புறமா அப்பா உன்கிட்ட எவ்வளவு கெஞ்சிருப்பாரு. தவசம் செய்யலன்னா பரவாயில்ல, ஒரே ஒருத்தருக்காவது நீ சாப்பாடு போடு அது போருன்னு எவ்வளவு சொன்னாரு. நீ ஒரு வருஷமான அதை செஞ்சிருக்கியா? நீ அதை செஞ்சதில்ல. ஏ மீனா, இப்ப நான் செத்ததுக்கு அப்புறம் என் பையன் தவசம் பண்ணும்பொழுது ஓ மாட்டு பொண்ணு இதே மாதிரி பலகாரம் சாப்பிட விட மாட்டேன்னு சொன்னா நீ சும்மா இருப்பியா அப்படின்றத சபேசன் கேட்ட உடனே மீனா துடிச்சு போறா. எதுக்கு எதுங்க பேசுறீங்க நீங்க? எல்லாமே ஒண்ணுதான், ஒன்னொன்னுத்துக்கும் நீ குறை சொல்லிட்டு இருக்கிற மாதிரிதான் எங்க அம்மா அப்ப இருந்தாங்க. நான் எனக்காக மட்டும் பேசல, என் அப்பாக்காகவும் அப்பாவோட அப்பாக்காகவும் என் பிள்ளைக்காகவும் பிள்ளையோட பிள்ளைக்காகவும் தான் பேசுறேன். இன்னும் எவ்வளவு காலம்தான் எங்களை கொத்தடிமைகளா வச்சு இப்படி சாகடிக்க போறீங்க அப்படின்னு சபேசன் சொல்லிட்டு தாங்க முடியாம தன்னோட தலை சுத்த அங்க அமைதியா வந்து சேர்ல உக்காந்துடுறாரு. அப்ப அவரோட கண்ணு முன்னாடி அவங்க அப்பாவோட முகம்தான் வருது. மாட்டு தொழுவத்துல இருந்த அந்த மோர்களிய வருத்தத்தோட பார்த்து அப்பா நெஞ்சு முழுக்க ரணமா கண்ணுல இருந்து விட்ட அந்த கண்ணீர் இன்னைக்கும் சபேசனுக்கு ஞாபகம் வருது. தன்னோட அப்பா, அப்பாவோட அப்பா, தன்னோட பையன், தன்னோட பேரன்னு இவங்க எல்லாரோட வாழ்க்கைக்காகவும் நினைச்சு மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடுவுல மாட்டிட்டு மத்தளத்துக்கு ரெண்டு அடினா தனக்கு எல்லா இடத்துல இருந்தும் இப்படி ஆண் ஜென்மங்களுக்கு அடி விழுந்துட்டே இருக்கேன்னு சபேசன் தாங்க முடியாம கதறி ஓன்னு அழ ஆரம்பிக்கிறாரு. இதோட அனுராதாரமணன் கொத்தடிமைகள் அப்படின்ற இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளை பத்தியே பல கதைகளை பார்த்தோம். ஆண்களுக்கும் இப்படி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றது இந்த கதையில அழகா வெளிப்பட்டிருக்கும். இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மாமியார் மருமக சண்டைக்கு நடுவுல மாட்டிட்டு முழிக்கிற கணவனா நீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேற ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.